ஹலோ,
ஹலோ.
காற்று வாங்க போன இடத்துல என்ன நடந்தது உங்களுக்கு?
அம்மா, அப்பா, அம்மா விட்டுட்டு போறோம்.
நான் என் அம்மா நிற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நவியா.
நான் மயு
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
கேட்க சத்தமா
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என் காணொளி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இன்னைக்கு என்ன காணொளின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொளியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க காணொளிக்கு போகலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நவம்பர். ஸோ இன்னும் உடம்பு சரியாகலை. ஆனால் வியாவும் மயும் சொன்னாங்க வியாவும் மயும் சொன்னாங்க என்னென்னா, வாங்க வெளியே நல்ல ஃப்ரெஷ் காற்று வாங்க போவோன்னு. வந்த இடத்துல இந்த குளத்தை பார்த்தோம், நல்லா இருக்கு. ஆனால் வாக் பண்ண முடியல, நான் நின்றுட்டேன். என்ன குட்டி?
மம்மி.
ஸோ என்ன குட்டி அம்மா எல்லாம் போயிடுச்சு. ஸோ ஆனால் நல்லா இருக்கு, ஃப்ரெஷ் காற்று வாங்க வந்தது. அண்ட் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன் மயோ, என்னென்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நவம்பர் எங்களோட சேலஞ்ச் தொடங்கி சரியா ஒன் மந்த் ஆகுது. மயோ, உங்களுக்கு சேலஞ்ச் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு.
நல்லா போய்கிட்டு இருக்கு. எனக்கும் போய்கிட்டு இருக்கு நல்லா. அந்த சேல சேலஞ்சு வழி விளைவுகள் தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல காணொலியாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து நைட்டில் ஹேப்ஸ் மிஸ்ஸை காமிக்கிறோம். இன்னைக்கு இந்த குளத்தை பாருங்க, சம்மர் டைம்ல நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இலையுதிர் காலத்துக்கு அப்படி போங்க மயூ,
இலையெல்லாம் விழுந்துட்டுக்குள்ள.
இலையெல்லாம் விழுந்துருச்சு.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி வீடுகள் இருக்கு.
ம்
ஏன் இருக்கு அந்த வீடு?
அது வந்து
தவ இல்ல படு என்றைக்கும் வீடு
என் தமிழ் எப்படி சொல்லுவாங்க?
தெரியாது.
வாத்து
வாத்து.
வாட்டுக்கு வீடு.
இப்போ அதில் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அந்த வாத்துக்காரர் இங்க இருக்காரு.
வாத்துக்கு
அவருக்கு அண்ட் இன்னொன்னுக்கு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? தவ.
தவளை
இப்போ இந்த தவளை கீழே கிணத்துக்கு விழ போகுது, சீ தண்ணிக்கு விழ போகுது.
ஏன் குட்டி குட்டி மீன் இருக்கு பார்த்தீங்களா?
குட்டி குட்டி மீனும் இருக்கும்.
இந்தா இருக்கு சின்ன சின்ன வெள்ளை மீன், வெள்ளை என்ன கருப்பு கருப்பு மீன்.
தெரியல எனக்கு என்ன செத்த மாதிரி இருக்கு.
அது இல்லை, இந்த அலை மாதிரி போயக்குள்ள பாருங்க ஓடும் இதுக்கு.
Oh yeah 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 I can see it.
இந்த இதுக்குள்ள இருக்கு
தூக்குப்பா.
தூக்கலா, தூக்கினா விழுந்துருவீங்க.
நான் விழ மாட்டேன்.
தண்ணி இப்படி ரவுண்டு ஆடும் பாருங்க. ஆடைக்குள்ள பாருங்க, அதுக்குள்ள ஓடும் குட்டி குட்டி கருப்பு மீன்.
யா,
அங்க ஆடுது.
அது எவ்வளோ தூரம் போகும்னா ரொம்ப தூரம் போகுது.
அங்கே இல்லை, இங்கே இந்த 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 பபுள்ஸ் வருது.
வாங்க அப்படி அங்கால போயிட்டு கா அங்கால வளத்துக்கு போறதுக்கு, அதாவது காட்டுல வாக் பண்ண போறதுக்கு அங்க இடம் இருக்கு. இப்போ இதுக்குள்ளால தான் போவாங்க. ஆனா இது நல்லா இருக்கு. இதை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இப்போ நமக்கு தான் அந்த விபரீத ஆசைகள் இருக்கே.
ஏ என்ன அது?
ஓ, வாத்து.
வாத்து இந்தாங்க இருக்க பிடிங்க. அந்த விபரீதான வேலையால தான் நாங்க பண்ணுவோம்.
இதுல இதுல ஒரு கட்டில போட்டுட்டு படுத்தா அப்படி இருக்குன்னு தெரியுமா? தண்ணி சல சலன்னு சத்தத்துக்கு.
சல சல சத்தத்துக்கா.
என்ன?
ஏ நீங்க போக வேணாம்,
இப்ப எங்க அந்த வாத்து
போயிட்டு உள்ளுக்குள்ள.
எதுக்கு போன? இதுக்குள்ளயா?
ம்
ஓகே, எனக்கு
நீங்க போக மாட்டீங்க, சின்ன ஓட்டு.
இங்க தாங்க ஒரு கேமராவை காட்டுரு. இங்க பாருங்க,
ஓகே ஓகே நானும் போயிட்டு வா.
நான் நீங்க போக வேணாம், விழுந்துடுவீங்க.
அப்ப போயிட்டு அம்மா, எனக்கு அம்மா வேணும்.
நைன்
எனக்கு அம்மா வேணுமா?
ஆ,
நான் வாரேன். இந்தாங்க அப்பாட்ட கொடுங்க இது கேமராவை.
நானும் வருவேன்.
வாங்க.
ஆ என்ன ஒரு சவுண்ட், இந்த சவுண்டை ரசிங்க, செமையா இருக்கும்.
ஆல்ரைட், நானும் வந்துடுறேன்.
இல்ல இல்ல வர வேணாம், நான் மேல வாரேன்.
ஏய், நானே வரேன்.
No
அந்த குட்டி பறவை இஞ்சால வந்து நிற்குதுங்க.
நோ
ஹலோ,
அம்மா, ஹெல்ப் பண்ணுங்க. இப்ப நான் உங்களை காப்பாத்திட்டானு வரேன்.
நானா
அப்பா, ஹெல்ப்.
நீர் காப்பாற்ற போனா நீர் இஞ்சால வேறு, உங்களை காப்பாற்ற வரணும்.
நீங்க காப்பாத்த போனா நீங்க போங்க மேல.
What?
இது என்ன தெரியுமா? பிரெனசல் தோல்ல பட்டுச்சுன்னா எரியும்.
காஞ்சோண்டி
தமிழ்ல எப்படி சொல்லுவாங்க?
காஞ்சோண்டி
ஓகே.
ஐயோ, அம்மா, help me.
இறக்குங்க.
ஓ, காப்பாத்துங்கடா.
அதில் ரெண்டு த வாத்து நித்திர கொள்ளிடும்.
எங்க இங்க ஒரு வாத்து தூங்குது பாருங்க நின்னுக்கிட்டு. இந்த வாத்து
எங்க தூங்குது?
அங்க
Yeah.
பப்பி மம்மி அவருக்கு இந்த வளத்துக்கு போயிட்டு போவோம்மா கொஞ்சம்.
நாய் ஃபவாஸ்
விட்டா நான் காட் பார்க்கணுமா தண்ணிங்களை பார்த்துட்டு போவோம்.
தண்ணிங்களை பார்த்துட்டு போவோம் அவங்க.
அது எங்க வரைக்கும் போறோம்னு எனக்கு தெரியும். ஏன்னா நானா நான் வந்தேன் நைடால ஒரு ஸ்கூலால நான் காட்டுறேன்.
ஓகே போங்க.
ம் இப்படி எப்போ வளத்துக்கு தான் நேரா போகணும்.
ஓ போங்க, யார் ஃபர்ஸ்ட் போறேன்னு பார்ப்போம். One two three.
மணக்குது தண்ணி. வாங்கோ.
ப்ரீத் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
மம்மி
இன்னும் கொஞ்ச நாள்ல ஹோம் டூர் போடுவோம். அண்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து டெக்கரேட் பண்ணுவோம். என்ன குட்டி? அப்போ நல்லா இருக்கும் கிறிஸ்மஸுக்கு.
மம்மி நான் ஒரு கேம் வைக்கிறேன். அடைமா எங்க அதான்
கிறிஸ்மஸுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐ ஐ ஐ ஐ ஐ நான் எங்களி எங்களி உங்களோட சித்திக
ஸ்டார் பாக்ஸ் அண்ட் ஸ்ட்ரோ என்னடா குத்திக்கிட்டு இருக்குன்னு பார்த்தேன். நாயா வருது?
என்ன
கடவுளே, நாய் வரக்கூடாது. என்ன நாய் வரக்கூடாது, நாய் வரக்கூடாது.
ஏ நாய் வந்தா என்ன?
நாய் வந்து நாயோட வேகமா நான் ஓடிடுவேன்.
அங்க
ஆ எல்லாரையும் விட்டுட்டு தான்.
அதுக்குள்ள தண்ணி சீருது பார்த்தீங்களா? சீர இல்லை,
எங்க
அம்மா அம்மா நான் போற ரூட்டுக்கு நீங்களும் வந்துருங்க.
வழியில் வருது ஃபில்டர் மாதிரி.
ஏன்னா
வாங்க போவேன் திரும்பி.
அதை எடுத்துகிட்டு போவோம்.
இது ஒரு ஷார்ட் காணொலியாக தான் இருக்க போகுது. ஏன்னா காணொலி எடுக்கிற பிளான் வரல. நாங்கள் அதான் வீடியோ எடுக்கிற பிளான்லேயே வரலையே. நானும் நானும் வியாவும் இப்போ போயிட்டு ஒழிக்க போகிறோம். அவருக்கு தெரியாம.
வீடியோ எடுக்கிற மூடில் வர இல்லை, சும்மா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு போகணும். ஃப்ரெஷ் காற்று கொஞ்சம் பண்ணிட்டு போகணும்.
இல்லை, அவருக்கு தெரியாது.
விட்டு வாங்க.
அவருக்கு தெரியாம தான் ஒழிப்போம்.
இங்கே ஆக்களை காணும். எல்லா இலையும் கொட்டிட்டுது.
ரெண்டு பேரும் காணையில் ஒன்றுக்கு போச்சுன்னா ட்விஸ்ட் தர பயணம் போல. தண்ணி சத்தம்
ஓகே, ஒளிங்க ஒளிங்க ஒளிங்க, வாராரு வாராரு, ஒளிங்க.
எங்க ரெண்டு இடத்துல காணையில.
ஒழும்புங்க குட்டி,
வாங்க வாங்க, நான் கண்டுட்டேன்.
ஒழும்புங்க. அங்க இங்கே இருக்கு.
ஏன் ஒளியிறீங்க?
இவனோட பிளான் தான் இங்க ஒழிக்கிறது, அங்கால போயிரு. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிங்க நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம வியாக்குட்டி என்ன பண்ணணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட்
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. நாளைக்கு உங்களோட வேற ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் திரு.
And we are.
உங்கள் மயூ.
பாய். வாங்க.